வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான விஷயத்தை பார்க்க போறோம், ட்ரோன் பயிற்சி. உண்மையா சொல்றேன், இன்னும் சில வருடங்களில் ட்ரோன் இல்லாமல் எந்த விவசாயமும் முடியாது. ட்ரோன் இல்லாமல் எந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லும் சர்வே முடியாது. ட்ரோன் இல்லாமல் அமேசான் மாதிரி நிறுவனங்கள் கூட டெலிவரி செய்ய முடியாது. அப்படி ஒரு ஃபியூச்சர் டெக்னாலஜியை இப்போ நீங்க கற்றுக்கிட்டீங்கன்னா வேலை வாய்ப்பும் கிடைக்கும். தொழில் முனைவோராக entrepreneur நீங்க வளரவும் முடியும். விவசாயத்திலும் தொழில்துறையிலும் உங்க பெயர் பிரபலமாகிடும். இந்த வீடியோவுல நாம பார்க்க போறது: ஒன்று ட்ரோன் அடிப்படை அறிவு, இரண்டு ட்ரோனின் வகைகள், மூன்று ட்ரோன் பாகங்கள் எப்படி வேலை செய்கிறது, நான்கு விவசாயத்தில் ட்ரோனின் பங்கு, ஐந்து பிற துறைகளில் ட்ரோனின் பயன்கள், ஆறு ட்ரோன் பறக்க உரிமம், சட்ட விதிகள், ஏழு கைத்திறன் பயிற்சி டெமோ, எட்டு வேலை வாய்ப்பும் தொழில் தொடங்கும் வழிகளும். ட்ரோன் ஓட்ட கற்றுக்கொள்ளுங்க. எதிர்கால வேளாண்மைக்கு கோல்டன் சான்ஸ். ட்ரோன் ட்ரைனிங், வேலையும் தொழிலும் தரும் புதிய வாய்ப்பு. இந்த வீடியோவில் ட்ரோன் ட்ரைனிங் பற்றிய முழு தகவல்களை பார்க்கலாம். ட்ரோன் எப்படி வேலை செய்கிறது? விவசாயத்தில் ட்ரோனின் பயன்பாடு என்ன? ட்ரைனிங் எங்கே கிடைக்கும்? கோர்ஸ் முடித்த பிறகு வேலை வாய்ப்புகள் என்ன? ட்ரோன் மூலம் தொழில் ஆரம்பிப்பது எப்படி? எதிர்காலம் டெக்னாலஜி சார்ந்தது. ட்ரோன் கற்றுக்கொண்டால் விவசாயத்திலும் சர்வேயிலும் டெலிவரியிலும் கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ட்ரோன் கற்றுக்கொள்ளுங்க, தொழில் தொடங்குங்க. ட்ரோன் ஓட்ட தெரிந்தா உங்க வாழ்க்கையே மாறிடும். ட்ரோன் என்ன? Simple explanation. விவசாய பயன்பாடு, pesticide spray, seed sowing, monitoring. வேலை வாய்ப்பு, government jobs, P V T companies, start ups. Training details, duration, fees, eligibility. எல்லா ட்ரோனும் ஒரே மாதிரியா? இல்ல. ஒவ்வொரு வேலைக்கும் தனித்தனி ட்ரோன் மாதிரி இருக்கு. ட்ரோன்களின் வகைகள்: Multirotor drone, fixed wing drone, hybrid drone, nano மற்றும் மினி ட்ரோன். விவசாயத்திற்கு ஏற்ற ட்ரோன் எது? ட்ரோன் பாகங்கள் வேலை செய்யும் விதம்: Propeller, motor, battery, G P S, sensor, camera. கட்டுப்படுத்தும் கருவிகள், ரிமோட் கண்ட்ரோலர் சாஃப்ட்வேர்.
பாகங்களை காட்டும் சிறிய டெமோ. பிற துறைகளில் drone. Online delivery, Amazon, Zomato air. பேரழிவு மேலாண்மை, சுரங்கம் கட்டுமானம், போலீஸ் மற்றும் பாதுகாப்புத்துறை, சினிமா வீடியோ தயாரிப்பு, சட்ட விதிமுறைகள் உரிமம், D G C A, Directorate General of Civil Aviation விதிமுறைகள். ட்ரோன் உரிமம் பெறுவது எப்படி? பறக்கக்கூடாத பகுதிகள், நோ ஃப்ளை ஜோன்ஸ். பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை, கைத்திறன் பயிற்சி, Drone take off landing demo, manual versus auto flight, G P S mapping எப்படி செய்யலாம், பறக்கும் முன் செக்லிஸ்ட், மெயின்டெனன்ஸ் டிப்ஸ். எதிர்காலத்தில் ட்ரோன் முக்கியத்துவம். இளைஞர்கள், விவசாயிகள் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய காரணம். இதுதான் உங்க எதிர்காலம். ட்ரோன் கற்றுக்கொள்ளுங்கள். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் டிஎன்ஏயு ஒரு நூற்றாண்டுக்கு மேலான வரலாறோட விவசாயத்துக்கு அறிவையும் தொழில்நுட்பத்தையும் கொண்டு வந்து விவசாயியை முன்னேற்றிச்சிருக்கும் ஒரு பேராலயம். இங்குதான் இந்தியாவின் மிக முக்கியமான ட்ரோன் பயிற்சி மையம் நடக்குது. நீங்க விவசாயி ஆனாலும் பரவாயில்லை, மாணவர் ஆனாலும் பரவாயில்லை, ஒரு புதிய தொழில் முனைவோராக கனவு காண்றவரா இருந்தாலும் கூட பரவாயில்லை. முன்னாடி ஒரு கிராமத்தில் டிராக்டர் வாங்கினவன் எல்லோருக்கும் வேலை கொடுத்தான். இன்று அதே கதையை ட்ரோன் எழுதப் போகுது. ஒரே ட்ரோன் ஒரு கிராமம் முழுக்க பசுமை கொடுக்க முடியும். ஒரு இளைஞன் ட்ரோன் சர்வீஸ் ஆரம்பிச்சா பத்து பேருக்கு வேலை தர முடியும். விவசாயி மட்டும் இல்ல, முழு சமூகம் வளர்ச்சி அடையும். டிஎன்ஏயு ஆர்பிடிஓ will பயிற்சி பெறுவதன் நன்மைகள்: அரசாங்க அங்கீகாரம் பெற்ற சான்றிதழ், அனுபவமுள்ள ஆசிரியர்களிடம் பிராக்டிகல் ட்ரைனிங், விவசாயத்தில் சிறப்பு கவனம், ஆக்ரி ட்ரோன் ட்ரைனிங், குறைந்த செலவில் உயர் தரமான பயிற்சி. வயது குறைந்தபட்சம் பதினெட்டு வயது. கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தொடர்புக்கு இயக்குனர், நீர் மற்றும் புவிசார் ஆய்வுகளுக்கான மையம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர். மின்னஞ்சல் D R S D O R W D C at T N A U dot A C dot in. தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஐந்து ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஆறு, ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று ஆறு நான்கு நான்கு ஒன்பது ஆறு ஏழு. சான்றிதழ் உரிமம். ட்ரைனிங் முடித்தவுடன் ரிமோட் பைலட் சர்டிபிகேட் வழங்கப்படும். இது இந்தியாவில் ட்ரோன் பறக்க சட்டபூர்வமான அங்கீகாரம். என்ன எங்கே எப்போது தெரிய வேண்டுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.